நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டு விவசாயி. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி திரு விஜய் அவர்கள் கரூர் கரூர் மாவட்டத்தை நோக்கி தேர்தல் பரப்புரைக்கு வந்த பொழுது கரூர் எனது மாவட்ட மக்கள் சுமார் நாற்பது நாற்பத்தி ஒரு பேர் குழந்தைகள் உட்பட பரிதாபமாக கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்து விட்டனர். அவர்களின் இறப்பு இன்று அரசியலில் பேசுபொருளாக மாறிவிட்டது. தொலைக்காட்சிகளிலும் விவாதங்கள் விவாத மேடையாக மாறிவிட்டது. அந்த விவாதங்களெல்லாம் விட்டுவிட்டு எனது கரூர் மாவட்டத்தில் அந்த நாற்பத்தி ஒரு பேரோட இறப்பின் நினைவு சின்னம் அமைத்து இந்த பூமி உள்ள வரைக்கும் அந்த நினைவு சின்னம் நிலைத்து இருக்க வேண்டும் என்பது இந்த சோழ நாட்டு விவசாயியோட கோரிக்கை. அந்த நினைவு சின்னம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், நாற்பத்தி ஒரு பேரோட இறப்பை வந்து ஈடுகட்டும் விதமாக, நாற்பத்தி ஒரு பேர் வந்து இறந்துருக்காங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் குடும்பம் வந்து அந்த நினைவு சின்னத்தினால் வந்து வாழ் வாழ்வதற்காக இருக்கணும். அந்த அளவுக்கு அந்த நினைவு சின்னங்கள் இருக்க வேண்டும். அந்த நினைவு சின்னம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி ஒரு நீர்வழி பாதையாக இருக்கலாம். நம்ம கரூர் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் இருக்கக்கூடிய ஒரு ஏரி தான் பஞ்சப்பட்டி ஏரி. அந்த ஏரிக்கு காவேரியிலிருந்து, அதாவது வந்து மாயனூர் தடுப்பணை காவேரியில் இருந்து ஒரு கால்வாயை அமைத்து அந்த கால்வாய்க்கு நாற்பத்தி ஒரு பேரின் நினைவாக அந்த கால்வாயை வந்து அர்ப்பணிக்குங்கிறது வந்து இந்த சோழ நாட்டு விவசாயியுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை வந்து அரசுக்கு முன்வைக்கிறோம். அதை அது அரசை விட தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு இந்த சோழ நாட்டு விவசாயி வந்து கோரிக்கை வைக்கிறோம். இந்த இந்த கோரிக்கையை வந்து தமிழக வெற்றி கழகம் முன்னெடுத்து இந்த வ கால்வாயை அமைக்க வேண்டும். அந்த எப்படி சொல்கிறேன்னாக்கா, அந்த பஞ்சப்பட்டி சுற்றி உள்ளக்கூடிய அனைத்து விவசாய நிலங்களும் விவசாயிகளும் பெருமிதம் கொண்டு அவர்கள் உயிர் உள்ள வரைக்கும் இந்த கால்வாயை வந்து போற்றி புகழ்வாங்க. இந்த நாற்பத்தி ஒரு பேரோட இறப்பு வந்து இந்த பூமி உள்ள வரைக்கும் நிலைச்சு நிற்கும். இந்த நாற்பத்தி ஒரு பேரோட இறப்பு நாற்பத் நாற்பதாயிரம் குடும்பங்களை வந்து வாழ வைக்கிறதுக்காக ஒரு உறுதுணையாக இருந்து எனது மாவட்ட மக்களின் உயிரிழப்பை பெருமைப்படுத்த வேண்டும் என்று சோழ நாட்டு விவசாயியுடைய கோரிக்கை. நன்றி.